Hello friends, praise the Lord. Welcome to my channel Jaslia Kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ஜாஸ்லியா கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம குட்டீஸ் ஊரில் எவ்வளோ என்ஜாய் பண்ணாங்க, என்னென்ன லூட்டி அடித்தாங்கங்கிறத தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஐயோ, அவ்வளோ பார்க்கணுமா?
அவ்வளோ முன்னால ஏத்தி விடு.
நம்ம ஊர்னாலே பனைமரம் தான் இல்லை, எங்கே பாரு பனைமரம் தான்.
ஆமா.
ஆனால் நிறைய இடங்கள்ல பனைமரம் அழிஞ்சிருச்சுல.
ம். கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சிட்டே வருது.
நம்ம ஊரில் ஆனால் மாசியா
ம். கிராமம்னா கிராமம் தானே.
கிராமம்னா அதுவும் நம்ம ஊர் ஸ்பெஷல் பயங்கரம்.
ம்.
இன்னுமே அந்த பைனி நொங்கு அதுக்கெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க பார்த்தியா?
எல்லாமே இருக்கு. ஆ.
இங்க இருந்து
மாஸ் மாஸ். யார் இது? So
இதுதான் எங்க ஊரு.
hi, super super.
இது வந்து எங்க பூட்டை வந்து விட்டிருந்த வயல் நிலம், எங்களுக்காக விட்டுருந்தாங்க.
எங்களுக்காக கூட்டம் கேட்டா இப்போ பூரிச்சு போயிருப்பாங்க. தாத்தா எங்களுக்காக கொடுத்த பூமி அழகா பறக்குது இல்ல?
இங்கே இருங்க.
பாருங்க, அந்த ரெட்டை பார்த்தா வரும், இது ஓடுது.
நீங்க எப்பவுமே இந்த மாதிரி இது வயல் நிலத்துக்கு வந்தீங்கன்னா ரெட் கலர்ல எந்த ட்ரெஸ்ஸும் போட்டுறாதீங்க, வந்து முட்டிரும்.
அது ஆமா, அப்படிதான் ஓடும் நம்மளை பார்த்தா. இல்லப்பா, பேசிக்கா வரும்னு சொல்லுவாங்க.
கருப்பு மாடுக்கு வந்து மோஸ்டா ரெட் வந்து சுத்தத்துக்கு பிடிக்காது, அதனால போயிடாதீங்க.
பில்டப் பண்ணிட்டே அவ அப்படிதான் பில்டப் பண்ணுவா. ஏ, அது கொம்பு எவ்வளவு பெருசா இருக்கு பாருங்க எனக்கா.
அழகா இருக்குல்ல?
கடலை செடி.
கடலை செடி இருக்குதா? கடலை நிறைய வந்துட்டும் போல. எப்பவுமே நம்ம இங்க வரும்போது கடலை செடி பிடிக்கிட்டு தான் வருவோம்.
இது சீசன், இதுக்கு டிசம்பர் ஜனவரியில தான் சீசன். ஜனவரி மாசம் அறுவடை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். விளையிலையா இல்லை அவன் கேப் விட்டு போட்டிருக்கானா? சரி சரி,
ஆ,
கஷ்டப்பட்டாவது போட்டிருக்கலாம்.
இங்க பாருங்க, மம்மி இப்ப எடுக்க போறாங்க. ஏய், கடலை நிறைய வந்திருக்கு பாருங்க. அம்மா, ஏய், சாண்ட்ராவும் வரா பாருங்க எடுக்கிறதுக்கு.
இது இது புடுங்க, இப்படி பிடிச்சிக்கோ, இப்படி பிடிச்சி போடு, புடுங்க,
விடுங்கடா.
விடுங்க, பாக்கல இன்னைக்கு சாண்ட்ரா.
சாண்ட்ராவா கடலை செடியா? நான் தான் பிடிங்க போறேன்.
புடுங்க புடுங்க சாண்ட்ரா, புடுங்க தங்கம்,
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பிடிங்கிட்டேன்.
புடு.
கொஞ்சோண்டு பிடிங்கிறேன்.
அப்பா பா,
இந்த யாரோ
இழு, வேகமா இழு, வந்துடும். சரி வேற செடி இழு. ஸ்ட்ரென்த் இல்லையா தாங்க? சரி ரெண்டு பேரும் சேர்ந்து வருது பிடுங்க அப்புறம். ஏய் சாண்ட்ரா, உனக்கு கடலை பிடிக்கும் தானே? பச்சை கடலையே சாப்பிடுவா.
இது எப்பயோ சாப்பிட்டு பார்த்தேன். இது எப்பயோ சாப்பிட்டா கடலை சாப்பிட போற பாருங்க.
தொட்டாஸ் நீங்க இல்லையா? தொட்டாஸ் நீங்க இப்படி தானே இருக்கும்? ஆனா
அது ரொம்ப சின்ன இலையா இருக்கு, இலை பெருசா
உடனே மூடிடுமா இல்லை கொஞ்சம் நேரம் ஆகுமா?
வச்சு வச்சு கை வச்சு. ஆனா ரொம்ப கிரீனிஷா இருக்கும் அது.
அப்படியா? நான் பார்த்தது இல்லை. ஆ, நீ எங்க போற? இங்க போகணும். இங்க எங்க போயிட்டு இருக்க? அங்க இருக்காங்க டாடி. எங்க இருந்து எங்க? ம் சரி போ. நீ சுத்துறேன்னு சொல்லி நானும் உன் பின்னாடி சுத்துறேன். தூக்கி நடக்கவா? ஆ தூக்கவா பாப்பாவ? ஆ தங்கம், செடியை மட்டும் மிதிக்காதீங்க. மத்தியில் இருக்கிற அந்த கேப்பு தான் மிதிக்கணும், சரியா? இங்கே பாருங்க ஒரு குட்டி நாய். பௌ பௌ. இவ்வளோ சைலண்டாக இருக்க? புதுசாக இருக்கோம் நாங்கள். எங்களெல்லாம் பார்த்து குலைக்க வேண்டாமா?
நானும் அப்படின்னு
குலைக்க தெரியாதா உனக்கு? கடிச்சிட போதுடி, நான் வேற பக்கத்தில் நிற்கிறேன். ஷாமா, பனங்கிழங்கு சாப்பிட்ருக்கோம்ல, இந்த இதில் தான் செய்வாங்க. பனம் பழத்தோட அந்த உள்ளே வந்து ஒரு கொட்டை இருக்கும். அதை எடுத்து இப்படி இப்படி ஃபுல்லாக ஊனி வைப்பாங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக ஊனி வச்சோன்னா கரெக்டாக 3.5 மாதம் உனக்கு கீழே வந்து கிழங்கு வந்துடும்.
3 மாசம் ஆனோன்னா கிழங்கா?
ம் பனங்கிழங்கு நீ சாப்பிட்ருக்கல, அம்மா வேக வச்சு தருவேன்ல.
இதே மாதிரி நீட்டமா
ம் ஆ
ரவுண்டா கேரட் மாதிரியே இருக்கும்.
கேரட் சைஸில், கேரட் மாதிரி நீளமாக இருக்கும்ல, அது பனங்கிழங்கு. அது வந்து இப்படி தான் விளையும். இது இன்னும் ஒரு 3 மாதம் ஆச்சுன்னு, இப்போ ஒரு மாதம் ஆகுதாம்மா.
3 மாசம்
இப்போ இது ஒரு மாதம் ஆகுதா? இன்னும் ஒரு 2.5 மாதம் ஆச்சுன்னா நமக்கு இதுலேருந்து கிழங்கு கிடைக்கும்.
நம்ம 2.5 மாசம் முடிஞ்சோன்னே நம்ம இங்க வரலாம்.
ம்
அம்மா தேங்காய் இருக்குமா?
தேங்காய் இருக்காமா? அது தேங்காய் இல்லை, தேங்காய் நார் மாதிரி வந்தோன்னா தேங்காங்கிறா.
இங்க இருங்க, சோலார் சிஸ்டம் மாதிரி இருக்கு. இங்க இருங்க, இங்கெல்லாம் வச்சிருக்காங்க பாருங்க.
என்னது இது?
சோலார் சிஸ்டம் மாதிரி இருக்கும். சன்ரைஸ் பண்ணும்போது இதுல வந்து நம்ம வேற எங்கேயா சன் வரணும், வெயில் வரணும் அப்படின்னா இது வச்சோம்னா போதும்.
அடி பாவி, அப்படி இல்லை பாப்பா,
அப்படி இல்லடி, இது வந்து சோலார் சிஸ்டம். இது மூலமா வந்து சன்ல இருந்து அது லைட் எடுத்து நம்மளுக்கு கரண்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணுது எல்லாத்துக்கும்.
அவ்வளோதான் பாப்பா. அதை விட்டுட்டு சன்னை திருப்பி விடுறதுக்கு ஐயோ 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 கொக்காவா.
ஹாகி அண்ட் the நாகராஜஸ்ல அந்த மாதிரி போடுவாங்க.
அடி பாவி.
சோலார் சிஸ்டம் எல்லா இடத்துலையும் வீட்டு ஃபுல்லாக வச்சுட்டு அவர் திருப்பி விட்டா அந்த வெயில பட்டு கீழே படுற மாதிரி எல்லா இடத்துலையும் படும்.
ம்,
அந்த மாதிரி.
இல்லையே, அந்த கார்ட்டூன் நான் என்னன்னு பார்க்கணுமே. நீ புரிஞ்சுக்கிட்டது தப்பா புரிஞ்சுக்கிட்டியா என்னமோ தெரியல இல்லையா? இது மூலமா நமக்கு மோட்டர் எல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம்லக்கா?
ஐ, நான் இந்த பூ எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
மோட்டர் இழுக்குமாங்க்கா இது? அதுக்கு தகுந்த மாதிரி பவர் வச்சிருப்பாங்க என்ன?
ஆமா, அதுதான் வச்சிருக்காங்க. ஆ.
மா எனக்கு
சூப்பர் சூப்பர். அப்பா ஹாய் சொல்லுங்க.
நான் இங்க நிக்கிறேன். போடு. அக்கா போடு.
போடு போடு சாண்ட்ரா போடு.
நானே போடுறேன்.
அடி அடி அப்படியே அடி சாண்ட்ரா அடி. தங்க கால்ல கால்ல இப்படி இந்த சைடு.
கபடி கபடி.
இது ஃபோக்கஸ் இதாகுது. ம்.
போட முடியலையாமா?
ஐயா ஓய் ஐயோ.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த செடி எல்லாருமே மேக்ஸிமம் பார்த்துருப்பீங்க. இது வந்து ஆமணக்கு செடி. நம்ம விளக்கெண்ணெய் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, இந்த விளக்கெண்ணெய் வந்து இந்த செடியிலேருந்து தான் தயாரிக்கிறாங்க. இருங்க, அதனுடைய பூ மொட்டு எல்லாமே எப்படி இருக்குங்கிறத ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு காட்டுறேன். இது இங்கே இருக்குது பாருங்கள், உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். இதுதான் மொட்டோட ஆரம்ப ஸ்டேஜ். இந்த செடியில் பாருங்கள், இது இப்போ தான் லைட்டாக காய் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இது பார்க்குறதுக்கு தான் ஹார்டாக தெரியுது, ஆனால் கையில் எதுவும் குத்தலை, முள்ளு முள்ளாலாம் இல்லை, சாஃப்டாக தான் இருந்துச்சு.
இந்த செடியில் பாருங்கள், காய் இன்னுமே கொஞ்சம் பெருசாக இருக்குது. குழந்தைங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம வாயில் நம்ம எவ்வளோதான் சொல்லி கொடுத்தாலும் டைரெக்டாக அவங்களா பார்த்து தெரிஞ்சுக்கிறதுங்கிறது ரொம்பவே பெனிஃபிட்டாக இருந்தது. அது என்னது சொல்லு?
வெண்டைக்காய் மாதிரி இருக்கு.
என்ன மாதிரி?
வெண்டைக்காய் மாதிரி இருக்கு.
வெண்டைக்காய் இல்லை தங்கம், ஆமண செடியோட இலை இப்போ தான் வருது, கொழுந்து. ஃப்ரெண்ட்ஸ் இருங்க, உங்களுக்கு இன்னொரு விஷயத்தையும் காட்டுறேன். இது பேர் வந்து நத்தைன்னு சொல்லுவாங்க. இது நம்ம ஊர் காடுகளில் செடிகளில் நிறைய பார்க்கலாம். செடியெல்லாம் ஒட்டிகிட்டு இருக்கும். உள்ளே தெரியுது பாருங்கள், அதுதான் நத்தை. இது வந்து அது ஓட்டுக்குள்ளே தன்னை ஒளிச்சு வச்சுட்டே இருக்கும். எப்போவாவது ஒரு கதை வெளியே வரும். இது வந்து சளிக்கு நல்லது அப்படின்னு சொல்லி கிராமத்தில் சொல்லுவாங்க. இதை வந்து வேக வச்சு அந்த உள்ளே இருக்கிற ஸ்கின்னை சாப்பிடுவாங்க போல். குட்டீஸோடு சேர்ந்து நாங்களும் இந்த டேவை ரொம்பவே என்ஜாய் பண்ணோம். நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.